கொண்டிருக்கக்கூடிய மத்திய மாநில கார்ப்பரேட் கைக்கூலி அரசை கண்டித்து இங்கு இந்த உண்ணாவிரத போராட்டத்திற்கு வந்திருக்கக்கூடிய சமூக போராளிகள் செய்யூரின் முன்னேற்றத்திற்காக அதை மட்டும் தனது மனதில் வைத்து இந்த உண்ணாவிரத போராட்டத்தில் கலந்து கொண்டுள்ள அத்துணை போராளிகளுக்கும் முதற்கண் என் நன்றி கலந்த வணக்கத்தினை தெரிவித்துக் கொண்டு இந்த கண்டன உரையை ஆரம்பிக்கிறேன். அதாவது இந்த மத்திய அரசு முதன் முதலா இந்த வேளாண் சட்டத்தை கொண்டு வருது. இந்த வேளாண் சட்டத்தை எதுக்காக கொண்டு வராங்கன்னா, அவங்க யாருக்கிட்ட காசு வாங்கியிருக்காங்களோ, யாருக்கு விசுவாசமா செயல்படணும்னு நினைக்கிறாங்களோ அவங்களோட இரட்டை இரண்டு முதலாளிகளுக்காக கொண்டு வரப்பட்டதுதான் இந்த வேளாண் சட்டம். முதல்ல இந்த சட்டம் வந்து விவசாயிகளுக்காக வந்தது அல்ல. நாம பார்த்தோம்னா இந்த மத்திய அரசும் சரி, இந்த மாநில அரசும் சரி, மக்களுக்காக ஏதோ ஒரு விஷயத்திலேயாவது ஏதாவது ஒரு விஷயத்துல மக்களுக்கு பலனளிக்கக்கூடிய விஷயத்துல என்னைக்காவது செயல்பட்டிருக்காங்கன்னா, அந்த கண்ணோட்டத்தோட செயல்பட்டிருக்காங்கன்னா, தொலைநோக்கு பார்வையோட மக்களுக்கான திட்டமா இருக்குன்னு சொல்லிட்டு எந்த விஷயத்திலுமே இந்த மத்திய மாநில அரசு செயல்படவில்லை. ஆனால் பெரும் முதலாளிகளான அதானிகளுக்கும் அம்பானிகளுக்கும் துணை போகக்கூடிய இந்த மத்திய மாநில அரசு அவர்களை அங்கு மிகப்பெரிய அளவில் ராட்சத கிடங்குகளை அமைக்க கூறிவிட்டு இங்கே விவசாயிகளிடமிருந்து அவர்கள் உழைப்பையும் திருடிக் கொண்டிருக்கிறார்கள், அவர்களுடைய நிலத்தையும் திருடுவதற்கு தயாராகிவிட்டார்கள் இந்த திருட்டு கும்பல். இந்த திருட்டு கும்பலை எதிர்த்து நிற்க வேண்டிய கட்டாயத்திற்கு இன்று மக்கள் தள்ளப்பட்டிருக்கிறோம். அதனால்தான் ஆங்காங்கே போராட்டங்கள் வெடித்துக் கொண்டிருக்கின்றன. ஆனால் இதே நிலை நீடித்தது என்று சொன்னால் போராட்ட களங்கள் போர்க்களமாக மாறுவதற்கு காலங்கள் வெகு தூரத்தில் இல்லை என்பதை இங்கு பதிய வைக்கிறோம். பெட்ரோல் டீசல் விலையை நாங்கள் தெரியாமல் தான் கேட்கிறோம். விவசாயிகளுக்கு வஞ்சம் செய்து கொண்டிருக்கிறீர்கள் இப்பொழுது. ஏனென்று சொன்னால் விவசாயம் தான் இந்தியாவில் மிகப்பெரிய வியாபாரம் என்று நினைத்து செய்து கொண்டிருக்கிறீர்கள். விவசாயிகளை பற்றி உங்களுக்கு என்ன தெரியும்? விவசாயம் என்பது ஒருவனுக்கு மான பிரச்சனையாக இருக்கிறது. ஒரு முறை விவசாயம் செய்துவிட்டு அவனது நிலத்தை விவசாயம் செய்யாமல் வெறுமனே விட்டுவிட்டான் என்று சொன்னால் அவனை இந்த சமுதாயம் ஏளனமாக பார்க்கும். ஆதலால்தான் அவன் கல் சுமந்து மண் சுமந்து கொத்தனார் வேலையிலிருந்து அத்துணை வேலைகளையும் செய்து விவசாயத்தை 6 மாதங்கள் செய்தான் என்று சொன்னால் அந்த விவசாயத்தில் வரக்கூடிய நட்டங்களை சரி செய்வதற்காக அவன் உடல் உழைப்பை அங்கே ஆங்காங்கே கொண்டு சென்று கொண்டிருக்கிறான் என்றால் இதுதான் நிதர்சனமான உண்மை. ஒரு நபர் என்னிடம் கூறுகிறார், நான் விவசாயம் செய்கிறேன், 2 ஏக்கர் நிலம் வைத்திருக்கிறேன், விவசாயம் செய்கிறேன் என்று கூறுகிறார். ஆனால் அதே நபர் விவசாயம் செய்துவிட்டு இங்கிருந்து ஆந்திராவோ கேரளாவோ சென்று தனியாக அங்கு சென்றுதான் அவருடைய உடல் உழைப்பை செலுத்தி வருமானம் ஈட்டி வந்து 6 மாதங்கள் அங்கு சம்பாதிக்கக்கூடிய பணத்தை இங்கு விளைநிலங்களில் முதலீடு செய்து மக்களுக்கான சேவையாக செய்து கொண்டிருக்கிறார்.
விவசாயிகள் சேவையாக செய்து கொண்டிருக்கக்கூடிய இந்த விடயத்தை கார்ப்பரேட் மத்திய மோடி அரசு இன்று வியாபாரமாக மாற்ற துடிக்கும் பொழுது நமக்கு என்ன என்ன பின்விளைவுகள் ஏற்படும் என்று சொன்னால், இன்று நாம் அரசாங்கத்திடமிருந்து இலவசமாகவும் 30 ரூபாய், 40 ரூபாய், 50 ரூபாய்க்கு வாங்கிக் கொண்டிருக்கக்கூடிய அரிசிகளின் விலை 100 ரூபாயும் 200 ரூபாயும் 300 ரூபாயும் எட்டும் பொழுதுதான் அந்த வேதனை என்னவென்பது நமக்கு தெரியும்.
அவன் கை காட்டுறேன், கை காட்டினா போயினே இருக்கிறேன்.
விவசாயிகளுடைய அருமை அன்றுதான் நமக்கு புரியும். விவசாயிகள் இன்று லட்சக்கணக்கில் கோடியை தொடும் அளவிற்கு அங்கு போராடி கொண்டிருக்கிறார்கள். போராட்ட களம் போர்க்களமாகவே மாறிக்கொண்டிருக்கிறது. இதுவரை 242 உயிர்களை நாம் இழந்திருக்கிறோம். விவசாய சொந்தங்களின் உயிர்களை நாம் இழந்திருக்கிறோம். அன்பு சொந்தங்களே, இத்தனை உயிர்களை நாம் இழந்த போதிலும் அங்கு மத்திய நடுவண் அரசு காதுகளில் செவிடாகிவிட்டதா என்று தெரியவில்லை. ஆனால் அவர்கள் காதுகளை கொடுத்து கேட்க மறுக்கிறார்கள். இவர்கள் கூறுவது எங்களுக்கு இந்த சட்டம் வேண்டாம் என்று தானே கூறுகிறோம். விவசாயிகளுக்கு நலனில் அக்கறை கொண்ட அரசு என்று கூறுகிறாரே, இந்த சட்டம் எங்களுக்கு வேண்டாம் என்று நாங்கள் கதறி கதறி கூறுகிறோமே, எங்களுக்கு ஏன் இந்த சட்டத்தை அமல்படுத்துகிறாய்? நீ எங்களுக்கு அமல்படுத்தவில்லை. நீ கைக்கூலியாக இருக்கக்கூடிய உன் முதலாளிகளான அதானி அம்பானிகளுக்காக இந்த சட்டத்தை நீ ஏற்றுக்கொண்டிருக்கிறாய் என்பதுதான் நிதர்சனமான ஒன்று. அடுத்த விடயத்திற்கு வருவோம். பெட்ரோல் தினமும் ரோட்ல பாத்தீங்கன்னா 100 வண்டி, ஒரு 1000 வண்டி இந்த ரோட்ல கிராஸ் ஆகும். ஒவ்வொரு நபர்களும் ஒரு நாளைக்கு 100 ரூபாய்க்கு பெட்ரோல் போடக்கூடிய நிலைக்கு நீ உருவாக்கிட்ட. இந்திய அளவுல பெட்ரோல் டீசல் விலை உயர்வை ஏற்படுத்தும் பொழுது அந்த நாடு பொருளாதாரத்தில் பின்தங்கும் என்ற சின்ன சிறிய அறிவு கூட இல்லாத அரசாக மத்திய மாநில அரசு செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது. ஆனால் அன்று ஒரு 7 ஆண்டுகளுக்கு முன்பாக நமது இந்தியாவில் உலக அளவில் கச்சா எண்ணெய் விலை $160 தொட்டிருக்கும் பொழுது நான் கூறுகிறேன், இந்தியாவில் 62 ரூபாய்க்கு பெட்ரோல் விற்ற நிலையில் நீங்கள் அன்றைய பிரதமருக்கு வளையல் அனுப்ப வேண்டும் என்று போராட்டம் நடத்தினீர்கள். என்ன நடத்தினீர்கள்? அன்றைய பிரதமருக்கு வளையல் அனுப்ப வேண்டும் போராட்டம் நடத்திய நீங்கள் இன்று கச்சா எண்ணெய் விலை வெறும் $40 50 தொட்டிருக்கிறது. மாநில மத்திய அரசே, உமது காதுகளில் ஒலிக்க வேண்டும் என்பதற்காகத்தான் கத்தி கத்தி கூறிக்கொண்டிருக்கிறோம். ஆனால் உங்கள் காதுகள் செவிடாகிவிட்டன. 7 ஆண்டுகளுக்கு முன்பே 104, அதாவது $60 $50 இந்த பீப்பாயினுடைய குரூடாயினுடைய நிலை இருக்கும் பொழுதும் தாங்கள் மக்களுக்கு இந்த பெட்ரோல் டீசல் விலையை 30 ரூபாய் 35 ரூபாய்க்கு கொடுக்க முடியும். ஆனால் நீங்கள் துணை போயிருப்பது கார்பரேட் கைக்கூலிகள், கார்பரேட்களுக்கு கைக்கூலியாக மாறி இருக்கிறீர்கள் என்பதுதான் நிதர்சனமான உண்மை. அன்றைய ஆட்சி காலத்தில் பெட்ரோல் விலையை அரசு நிர்ணயிக்கும் என்று இருந்தது. இன்று நீங்கள் தனியார் வசம் கொடுத்துவிட்டு இன்று அவர்களை கேள்வியும் கேட்க துப்பில்லாத ஒரு மத்திய அரசாக இருக்கிறது. பெட்ரோல் டீசல் விலை உயர்வை வன்மையாக கண்டிக்கிறோம். அதே நேரத்தில் நீங்கள் கையாளாத அரசு என்பதற்கு ஒரு மிகச்சிறந்த உதாரணம் என்னவென்று சொன்னால், ஒரு நிறுவனத்தை நடத்தி கொண்டிருப்பவர் அந்த நிறுவனத்தை நடத்த முடியாமல் விற்றுவிட்டு செல்கிறார் என்று சொன்னால் அந்த நிறுவனத்தை நடத்துவதற்கு தகுதிகளும் திராணிகளும் அற்ற அருகதையற்றவராகத்தானே நீங்கள் மாறிவிட்டீர்கள். பொதுத்துறை நிறுவனங்கள் இந்தியாவிற்காக உருவாக்கப்பட்ட பொதுத்துறை நிறுவனங்கள், இந்தியாவின் சொத்தாக மதிக்கக்கூடிய பொதுத்துறை நிறுவனங்களை இன்று கார்பரேட்டுகளிடம் போய் கொடுக்கிறாயே, எதற்காக இந்த நிலை? எதற்காக இந்த நிலை? அன்று ஆங்கிலேயனிடம் அடிமையாக கிடந்தாய், இன்று கார்பரேட்களிடம் அடிமையாக கிடக்கிறாய். இதுதானே உன் நிகழ்வில் நடந்து கொண்டிருக்கிறது. கார்பரேட்டுகளுக்கு எதற்காக இந்த பொதுத்துறை நிறுவனங்களை விற்கிறாய் என்றுதான் கேட்கிறேன். ஆனா கொஞ்சமாவது மண்டையில சென்ஸ் இருந்ததுன்னா நாங்க சொல்ற விஷயத்த அந்த அரசு கேட்கணும். கார்பரேட்டுகளுக்கு பொதுத்துறை நிறுவனங்களை விற்றுவிட்டு வேலை வாய்ப்பு எப்படி உருவாக்குவாய்? வேலை வாய்ப்பு எப்படி உருவாக்கப்படும்? கார்பரேட்டுகளுக்கு நீங்கள் இந்த பொதுத்துறை நிறுவனங்களை தாரை வார்த்துவிட்டு படித்த வேலைகளுக்கு நீங்கள் எங்கிருந்து வேலை வாய்ப்பினை உருவாக்குவீர்கள்? இன்று நம் ஊரிலிருந்து 4-5 பஸ் பேருந்துகள் தனியார் நிறுவனத்திற்கு வேலையாட்களை கூட்டிச் செல்கிறது. அதில் ஒரு விடயம் என்னவென்றால் வருத்தமான விடயம், 3 மணி நேரம் பேருந்து பயணம் செல்கிறார்கள். என் அருமை சகோதரர்களே, 3 மணி நேரம் இங்கிருந்து அவர்கள் வேலை செய்யக்கூடிய இடத்திற்கு செல்வதற்கு 3 மணி நேரம் ஆகிறது. 3 மணி நேரம் சென்றுவிட்டு அங்கு ஒரு அரை மணி நேரம் காத்திருந்து வேலைக்கு செல்கிறார்கள். வேலை 8 மணி நேரமோ 10 மணி நேரமோ முடித்துவிட்டு மீதி 3.5 மணி நேரங்கள் மறுபடியும் பிரயாணத்தை தொடர்ந்து அவர் செய்யூர் வந்தடைகிறார். மொத்தத்தில் 8 + 7 15 மணி நேரம் அவர்கள் தன்னுடைய வேலைக்காக செலவிடுகிறார். பிறகு குடும்பத்தை எப்படி கவனிப்பது, தனது சுய தேவைகளை எப்படி பூர்த்தி செய்வது, இந்த அளவிற்கு ஒரு அவல நிலை எதனால் ஏற்பட்டது என்று சொன்னால் அத்துணை துறைகளையும் நீங்கள் கார்பரேட் கைகளில் கொடுப்பதனால் தான். 4 நாட்களுக்கு முன்பாக கூட மின்சாரத்துறையில் ஏதோ 9,000 பேர் வேலைக்கு எடுத்ததாக கூறுகிறார்கள். இது அனைத்தும் அரசியல் நாடகம் என்பதுதான் நிதர்சனமான உண்மை. ஏனென்று சொன்னால் மின்சார வாரியத்தை தனியார் வசம் தாரை வார்ப்பதற்காக துடித்துக் கொண்டிருக்கும் இந்த அரசு இங்கு வேலைக்கு பணிக்கு அமர்த்தியிருப்பது கண்டிப்பாக நாடகம்தான். நாளை தனியார் வசம் போனால் இன்று வேலைக்கு சென்றவருடைய நிலைமை அதோகதிதான், பாவம் என்று தான் தோன்றுகிறது. மத்திய மாநில அரசுகள் இது மட்டுமல்ல, பல நிலைகளில் மக்களுக்கு எதிரான செயல்பாடுகளை மட்டும்தான் அரங்கேற்றிக் கொண்டிருக்கிறார்கள். இந்த நிலையில் புதிய கல்விக் கொள்கையை கொண்டு வருகிறார்கள். புதிய கல்விக் கொள்கை என்பது இன்று இருக்கக்கூடிய கல்விக் கொள்கைகளுக்கு மாற்றாக நடக்கக்கூடிய ஒரு விடயம்தான். புதிய கல்விக் கொள்கையால் இன்று பாதிக்கப்படுவது நம் சமுதாய மக்களே. இலவச மின்சாரத்தை தனியாருக்கு மின்சாரத்தை தாரை வார்க்கும் பொழுது இலவச மின்சாரம் ரத்து செய்யப்படுகிறது. ரத்து செய்யப்படும் பொழுது என் இளைஞர்களுடைய நிலை என்ன ஆவது? கண்டிப்பாக சிந்திக்க வேண்டிய விடயமே. இதே நேரத்தில் இந்த cheyyur நகரிலே சட்டமன்ற அலுவலகம் கேட்டிருந்தோம். முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் வாக்குறுதியாகவே கொடுத்திருந்தார். ஆனால் இன்று மாநிலத்தில் ஆளக்கூடிய அடிமை அரசு அதற்கு செவிசாய்க்கவில்லை என்ற நிலைப்பாடில் இன்று செய்யூர் பகுதியிலே சட்டமன்ற அலுவலகம் அமைக்க முடியாமல் போனதற்கு ஒரு காரணமாக அமைந்தது. இதை நாங்கள் மனப்பூர்வமாக கண்டிக்கிறோம். இதே நேரத்தில் இந்த நிலையை விட அதிகப்படியான போராட்டம் இனி செய்யூர் பகுதி புறக்கணிக்கப்பட்டால் அரசுக்கு எதிராகவும் ஆளும் அரசுக்கு எதிராக போராட்டம் இருக்கும் என்பதை இங்கு ஆணித்தரமாக கூறிக்கொள்கிறோம். அரசு கலைக்கல்லூரியை செய்யூரில் கொண்டு வர வேண்டும். செய்யூர் மக்கள் காலையில் பார்த்தீர்கள் என்று சொன்னால் 50 இருந்து 100 மாணவர்கள் இங்கிருந்து வெளியே செல்வதற்காக பேருந்துக்காக காத்துக் கொண்டிருக்கிறார்கள். அந்த நேரத்தில் அவர்கள் இங்கு கலைக்கல்லூரி இருந்தது என்று சொன்னால் அவர்கள் நிலைமை அருமையாக இருந்திருக்கும். என்ன செய்வது என்று தெரியவில்லை. இந்த அரசு, மாநில அரசு, இது ஒரு சட்டமன்ற தொகுதி, செய்யூர் ஒரு சட்டமன்ற தொகுதி என்பதை மறந்துவிட்டு, செய்யூர் ஒரு சட்டமன்ற தொகுதி என்பதை மறந்துவிட்டு அவர்கள் செயல்பாடுகள் கீழ்த்தரமாக இருக்கிறது. ஒரு சட்டமன்ற தொகுதியின் நிலை இந்த அளவிற்கு தரம் தாழ்ந்து இருக்கக்கூடாது என்பதுதான் எங்களுடைய வாதம், எங்களுடைய வேண்டுகோள். பொது மருத்துவமனையில் சென்றால் அவசர சிகிச்சை பிரிவு கூட இல்லை. இந்த சட்டமன்ற தொகுதி செய்யூர், செய்யூர் தலைமையகம், இங்கு ஒரு அவசர சிகிச்சை பிரிவு கூட இல்லாத நிலை. மருத்துவர்கள் இருக்கிறார்கள், அவர்கள் அவர்கள் பணியை செய்கிறார்கள். ஆனால் உபகரணங்களும் அதிகப்படியான நிலையில் இல்லை. அவர்கள் தேவைகளை பூர்த்தி செய்யும் அளவிற்கு உபகரணம் இல்லை என்பதை இங்கு கண்டனமாக தெரிவிக்கிறோம். அடுத்து வரக்கூடிய ஆட்சியாளர்கள் செய்யூரின் வளர்ச்சியில் அக்கறை கொண்ட நபர்களாக இருக்க வேண்டும் என்பதை இங்கு பதிய வைக்கிறோம். அருமை உறவுகளே, வேளாண் துறையும் வேளாண் இணை இயக்குனர் அலுவலகத்தையும் செய்யூரிலிருந்து, அதாவது செய்யூரை ஒழிச்சு கட்டணும்னு முடிவு பண்ணி செஞ்சுட்டு இருக்காங்க. இந்த மாதிரியான செயல்களில் ஈடுபடக்கூடியவர்கள் கண்டிப்பாக கண்டிக்கப்பட வேண்டியவர்கள். நாங்கள் வன்மையாகவே கண்டிக்கிறோம். இங்கு நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய அந்த அலுவலகங்கள் வாயிலாக மக்கள் போக்குவரத்து அதிகரிக்கும், வியாபாரம் பெருகும், வியாபாரிகளும் பலன் அடைவார்கள். இந்த நிலையை ஏன் மாற்றுகிறார்கள் என்று தெரியவில்லை. ஆதலால் லத்தூர் ஒன்றியத்தை கூட எங்களுக்கு வரும் லத்தூர் ஒன்றியத்தை கூட இரண்டாக பிரித்து செய்யூரை தனி ஒன்றியமாகவும் லத்தூரை தனி ஒன்றியமாகவும் பிரித்து விட்டால் அந்த பவுஞ்சூரின் வளர்ச்சியில் அக்கறை கொண்டவர்கள் இன்று செய்யூர் நகருடைய வளர்ச்சியில் அக்கறை கொள்வார்கள் என்ற நம்பிக்கை வருகிறது. இந்த மத்திய மாநில அரசுகள் பெட்ரோல் விலை ஏற்றத்தை இனி நிறுத்தவில்லை என்று சொன்னால் இந்த போராட்டம் போர்க்களமாக மாறும் என்று கூறி வாய்ப்பளித்தமைக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். அருமை உறவுகளே, நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.